Welcome back to Tamil D T H three sixty. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் Sun Directலேருந்து ஒரு சூப்பரான ஒரு ரீசார்ஜ் ஆஃபர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க அவங்களுடைய கஸ்டமருக்கு. இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு Sun Direct எப்பவுமே அப்போதைக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரீசார்ஜ் ஆஃபர்ஸ் அப்போதைக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா கேட்டிங்கன்னா, நிறைய Sun Direct யூசர்ஸ் வெளியே போயிட்டாங்க. அவங்கள மறுபடியும் ரீஎன்ட்ரி சன் நெட்வொர்க்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ரீசார்ஜ் ஆஃபர்ஸ் கொடுத்து அவங்கள மறுபடியும் ரீஎன்ட்ரி சன் டைரக்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் Sun Directல இப்போ சூப்பரான ஒரு பேக் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அறுபது நாளுக்கு மேலே இன்ஆக்டிவாக இருக்க கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு ரீசார்ஜ் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன ரீசார்ஜ் ஆஃபர்ஸ், அதில் என்னென்ன மாதிரியான பேக் கொடுக்குறாங்க, சிக்ஸ் மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது என்ன சேனல்ஸ் கொடுக்குறாங்க, ஒன் இயருக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது என்ன மாதிரியான சேனல்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் Sun Direct யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக இந்த ஒரு ரீசார்ஜை நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனில் கண்டிப்பாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி Sun Directோடைய ஆத்தரைஸ்டு ஆப்லையுமே கூட நீங்கள் பண்ணக்கூடாது. ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்தரைஸ்டு டீலர் சைடில் மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா டீலர் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டிங் ஆப்லேருந்து பண்ணும்போது மட்டும் தான் இந்த ஒரு பேக் லாக் லாக் ஆகும். அதர்வைஸ் நீங்கள் வந்து கூகுள் பே, ஃபோன்பேல இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேக் லாக் ஆகாது, அமௌண்ட்டாக மட்டும் தான் கிரெடிட் ஆகும். இதை மனசில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்கள் இந்த ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். Sun Directஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கஸ்டமருக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த வகையில் Sun Direct இப்போ அறுபது நாளுக்கு மேலே இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய கஸ்டமர், அதாவது பார்த்தீங்கன்னா நான் ரீசார்ஜ் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு அறுபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு சில காரணங்களால் நான் வந்து நான் Sun Direct use பண்ண முடியல, இப்போ மறுபடியும் வந்து நான் ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு Sun Direct இப்போ ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. Tamil basic pack. Tamil basic pack பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது மந்த்லி மந்த்லி ரீசார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த ஒரு பேக்கை கொடுத்துருந்தாங்க. இதே பேக்கை சிக்ஸ் மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற கஸ்டமர் எல்லாருமே. அதுவே ஒன் இயர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு அறுபது நாளுக்கு மேலே இன்ஆக்டிவாக இருக்க கஸ்டமர் உங்களை உள்ளே கொண்டு வரணும், மறுபடியும் Sun Direct யூஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இப்போ Sun Direct வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதமும் ஒன் இயருக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் போதும். இந்த ரெண்டு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா Sun Direct users உங்களுக்காக இன்ஆக்டிவாக இருக்க கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரீசார்ஜ் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அறுபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய கஸ்டமருக்கும் ஒரு சில ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த தமிழ் பேசிக்கில் என்னென்ன மாதிரியான சேனல்ஸ் வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். தமிழ் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் Sun T V, K T V, Sun Music, Aditya, Kalaignar T V, Jaya T V, Makkal T V, Vijay T V, Colors Tamil, Vaanavil, Zee Tamil இந்த மாதிரியான மெயினான சேனல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா சன் மியூசிக், இசையருவி, ஜெயா மேக்ஸ், கல கலைஞர் முரசு, விஜய் டக்கர் இந்த மாதிரியான எல்லா சேனல்ஸும் கொடுத்துட்டாங்க. நியூஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா Kalaignar news, news eighteen Tamil Nadu, Sun News, Thanthi T V, Jaya plus, news seven Tamil, J news, Puthiya Thalaimurai இந்த மாதிரியான எல்லா நியூஸ் சேனல்ஸும் இதுக்குள்ளே கொடுத்துட்றாங்க. கிட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சுட்டி டிவி, நிக்கு, Nick Junior, Sonic, Kuberi இந்த சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம். ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் கொடுத்துருக்காங்க, டிடி ஸ்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் சேனல்ஸும் இந்த ஒரு பேக்கில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. தமிழ் பேசிக்கில் என்ன மாதிரியான சேனல்ஸ் கொடுக்குறாங்களோ அது அப்படியே இந்த ஒரு ரீசார்ஜ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. தமிழ் பேசிக் பேக் தான். அதுவும் அறுபது நாளுக்கு மேலே இன்ஆக்டிவாக இருக்க கஸ்டமருக்கு இந்த ஒரு ஆஃபரை சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் கூகுள் பே, ஃபோன்பேல அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா போதும். அந்த மாதிரியான ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தகவல் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். மீண்டும் இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.